நீங்கள் விரைவில் அங்கம் பெறவிருக்கிற பாஜக ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஏராளமாக இந்தியாவில் இருக்கு. அங்கெல்லாம் போன் போட்டு கேட்டு மருத்துவத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டுங்க. கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் அறிக்கை விடுறது நல்லது. இதை ஒரு பெரிய அறிக்கையா ஒரு மருத்துவத்துறை அமைச்சராகவே இருந்தவர் வெளியிடுறாருன்னு போது அவர் அந்த நிர்வாகத்தை எப்படி கவனிச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியல. அதாவது அது நானும் அந்த அறிக்கையை பார்த்தேன். ஒரு விந்தையான அறிக்கை. என்னன்னா, அவர் ஒரு மருத்துவர், ஏற்கனவே ஒன்றிய அரசில் மருத்துவத்துறையின் அமைச்சராகவும் பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவர் பணியிடங்கள் இருக்கிறது என்பதை அவர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். தெரியுமான்னு தெரியலையா தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அரசு மருத்துவர்களின் பணியிடங்களின் எண்ணிக்கையே இருபதாயிரம் பேர் தான். இருபதாயிரம் பேர்ல பன்னெண்டாயிரம் பேர் காலின்றார். இப்போ நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மருத்துவமனைகளுக்கு வருகிற மக்களின் பயன்பாட்டுக்கு இந்த வருகிறவர்களுடைய எண்ணிக்கை எல்லா இடங்களிலும் ரெண்டு மூன்று மடங்கு உயர்ந்திருக்கிறது. இப்போ நான் சொன்னேன், முப்பத்தி ஐந்தாயிரம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு பணி ஆணைகளை தந்திருக்கிறோம். இதில் நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு பணி ஆணைகளை தந்திருக்கிறோம். நான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கேட்டுக்கொள்வது, ஒரு நாலரை வருஷம் இந்த ஆட்சியில் முப்பத்தி ஐந்தாயிரம் புதிய பணியிடங்கள் பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி நாலாயிரத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு கலந்தாய்வு மூலம் பணியிட மாறுதல்கள் தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் விரைவில் அங்கம் பெறவிருக்கிற ஒரு அதிமுக கூட்டணியில் அங்கம் பெறவிருக்கிறீர்கள். அதிமுக ஒரு பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தது. நான் இப்போ எண்பதாயிரம் பேர் சொல்கிறேன். இந்த எண்பதாயிரம் பேர் அளவில் ஒரு ஐம்பது சதவீத பணியிடங்களாவது அப்பொழுது நிரப்பப்பட்டதா என்பதை கேட்டு தெரிந்து அறிக்கை விடுவது நல்லது. இன்னொன்னும் கூட சொல்கிறேன், நீங்கள் விரைவில் அங்கம் பெறவிருக்கிற பாஜக ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஏராளமாக இந்தியாவில் இருக்குது. அங்கெல்லாம் ஃபோன் போட்டு கேட்டு மருத்துவத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவத்துறையின் காலி பணியிடங்களை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் அறிக்கை விடுறது நல்லது. அவருக்கு யாரோ ஒரு மருத்துவர் போய் சொல்லியிருக்கிறாங்க, ரீடெப்ளாய்டு ஒரு நானூறு மருத்துவர்களை இந்த அறிக்கையில் நான் பார்த்தேன். எந்த மருத்துவராவது ஒரு, அதாவது இங்கே இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருமே ஒன்று ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருக்கும். அதை சொல்லும்போது இவர் ஒரு மருத்துவராக இல்லது இந்த துறை அமைச்சராக இருந்தவருக்கு அதை ஒரு ஆராய்ந்து பார்க்கணும், அவங்க சொல்கிற குறை என்னன்னு. இப்போ இந்த நிர்வாகம் நடத்துறதுக்கு ஒரு சில சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ புற்றுநோய் பாதிப்புகள் உலகம் முழுக்க அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே புற்றுநோய் மருத்துவர்கள் சென்னை, கோவை, மதுரை ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்டில் தான் இருப்பாங்க. இப்போ புற்றுநோய் பாதிப்பு தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இப்போ ஒரே இடத்துல சர்ப்ளஸாக இருக்கிற டாக்டர்கள், உபரியாக இருக்கிற மருத்துவர்கள் ஒரு பத்து பேர், ரெண்டு பேருக்கு வேலை இருக்கும், ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு எட்டு பேர் எடுத்து வேறு தேவையான இடத்துக்கு அனுப்புறது நிர்வாக சீர்திருத்தம். இந்த வேலையை செய்கிறது தான் ரீடெப்ளாய்டு.
இதை பண்ணுறதுக்கு ஒரு இரு மருத்துவர்கள் இதை வந்து எங்களை அங்கே மாற்றலாமா இங்கே மாற்றலாமான்றாங்க. தமிழ்நாடு முழுக்க வேலை செய்யறதுக்கு தான் இந்த துறை. அதுலேயும் இந்த கவுன்சிலிங் நடத்தி இப்போ டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங் நடத்தி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு மருத்துவமனையில் எட்டு பேர் ரெண்டு பேர் வேலை செய்கிற இடத்துல எட்டு பேர் இருக்கிறாங்கன்னா மீதி ஆறு பேரை தேவையான இடத்துக்கு மாற்றுறது, இந்த சீர்திருத்தம் பண்ணுறது நிர்வாக வசதிக்கு. இதை ஒரு பெரிய அறிக்கையாக ஒரு மருத்துவத்துறை அமைச்சராகவே இருந்தவர் வெளியிடுறாருன்னு போது அவர் அந்த நிர்வாகத்தை எப்படி கவனிச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.